வணக்கம் மக்களே, IPL 2025 தொடர்ல நடக்க இருக்கக்கூடிய போட்டியில முன்னாள் சாம்பியன்களான சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் அடுத்ததா மோத போறாங்க. இந்த போட்டியில யாரு வெற்றி பெறுவாங்க அப்படின்ற பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடைசியா விளையாடிய போட்டியில dhoniயோட அதிரடி பேட்டிங் காரணமா வெற்றி பெற்றிருந்தாங்க. அதே மாதிரி hardik pandya தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணியுமே கடைசியா விளையாடிய 2 போட்டிகள்லயுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. அதோட மூணாவது வெற்றியை பெற முனைப்பிலையும் இப்போ இருக்காங்க. ஆனா dhoni CSK வெற்றிக்கு பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்காராமா. புள்ளி பட்டியல்ல 10வது இடத்துல இருந்தாலுமே இனி வர போட்டிகள்ல எல்லாத்துலயுமே வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்துல இப்ப CSK இருக்காங்க. அப்படி வெற்றி பெற்றா மட்டும்தான் அடுத்த சுற்றுக்கு முன்னேற முடியும் அப்படின்னு நினைக்கிறாரா CSK captain dhoni. அடுத்ததா CSK அணி எந்த இடத்துல எல்லாம் வீக் பாயிண்டா இருக்காங்களோ அதை எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இருக்காராம். டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் தொடர்ச்சியா சொதப்பிட்டு வரதால CSK captain பொறுப்பை ஏத்ததுக்கு அப்புறம் அதை எல்லாத்தையும் மாத்திட்டு ஒழுங்கா விளையாடாத ராகுல் திரிபாதி, டெவான் கான்வே ரெண்டு பேரையும் வெளியே உட்கார வச்சிருக்காராம் தல dhoni. அவங்களுக்கு பதிலா ஷேக் ரஷீத் அப்படின்ற இளம் பிளேயரை ஓபனிங் இறக்குனாரு தல dhoni. அதுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்கு. அதே நேரத்துல மிடில் ஆர்டர்ல விஜய் சங்கரை அவர் நம்பவே இல்லை. அதனால அவருக்கு பதிலா இன்னொரு பிளேயர் வேணும் அப்படின்னு முடிவுக்கு வந்த dhoni உடனடியா தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த அதிரடி பேட்ஸ்மேன் டெவால்ட் பிரீவிஸ CSK அணிக்காக ஒப்பந்தமும் செஞ்சுட்டாரு. அவரு முன்னாள் மும்பை இந்தியன்ஸ் அணியோட பிளேயராவும் இருந்திருக்காரு. அவரை இப்போ அணியில சேர்த்திருக்கக்கூடிய தல dhoni மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலேயே களமிறக்கவும் முடிவு பண்ணிருக்காராம். ஏன்னா கடந்த சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் அணியில அவர் விளையாடியதால அந்த மைதானம் குறித்த புரிதல் அவருக்கு இருக்கும் அப்படின்னு dhoni நம்புறாரு. அதனால டெவால்ட் பிரீவிஸ மும்பை அணிக்கு எதிரான போட்டியில பயன்படுத்தலாம் அப்படின்ற முடிவுல dhoni இப்போ இறங்கியிருக்காரு. அதே மாதிரி பவுலிங்லயும் அதிரடி மாற்றங்களை செய்ய திட்டமிட்டு இருக்காராம். கலீல் அகமது, நூர் அகமதோட சேர்த்து மதிஷா பதிரனா இவங்க எல்லாருமே மெயின் பவுலர்களா செயல்பட போறாங்க. அடுத்ததா ரச்சின் ரவீந்திரா மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரையும் சுழல்பந்து வீச்சுக்கு பயன்படுத்த முடிவு செஞ்சிருக்காங்களாம். இனி அஸ்வினுக்கு அணியில இடம் கொடுக்க கூடாது அப்படின்ற முடிவுலையும் இருக்காராம். ஏன் அப்படின்னா அணிக்குள்ள காம்பினேஷன் அமைஞ்சிருச்சுன்னா dhoni அதை மாத்தவே மாட்டாரு. அந்த வகையில எல்லா பிளானும் தயாரா இருக்கிறதால மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலையும் வெற்றியை வசமாக்க தயாரா இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. தற்போதைய நிலவரப்படி புள்ளி பட்டியல்ல மும்பை இந்தியன்ஸ் அணி 7 போட்டியில 3 போட்டிகள்ல வெற்றி பெற்று 7வது இடத்துல இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இன்னுமே மோசமா 7 போட்டியில 2 போட்டியில மட்டுமே வெற்றி பெற்று கடைசி இடத்தை பிடிச்சிருக்காங்க. இதனால 2 அணிகளோட பிளே ஆஃப் கனவும் இப்ப கேள்விக்குறியாகி இருக்கு. இது 2 அணி ரசிகர்களையுமே சோகத்துல ஆழ்த்திருக்கு. நன்றி, வணக்கம்.